அதிமுகவை ஒன்றிணைக்கக்கூடிய பணியில அஹ், மத்திய அமைச்சர் அமித்ஷாவோட திட்டம் தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு சொல்லி நாங்க என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியே வந்து சொல்லி டிடிவி தினகரன் அறிவிச்சிருக்காரு.
அண்ணா, நான் வந்து அண்ணன் டிடிவி அவங்ககிட்ட பேசினேன். ஒரு மிக முக்கியமான ஒரு தலைவர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ அதில் மிக முக்கிய தலைவராக இருந்தவங்க, போட்டியிட்டவங்க, தமிழக அரசியலில் நீண்ட நெடிய பயணத்தை பார்த்தவங்க, நிறைய உயரத்தை பார்த்தவங்க, அதே நேரத்தில் நிறையா பிரச்சனைகளும் சந்தித்தவங்க, அதெல்லாம் தாண்டி அரசியல் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு தலைவர், லாஞ்சிவிட்டி. அண்ணங்கிட்ட தொலைபேசி மூலமாக நான் வேண்டுகோள் விடுத்தேன். அவங்களுடைய முடிவை வந்து அண்ணன் மறுபரிசீலனை செய்யணும். அண்ணன் நம்ம தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய இலக்கு என்பது மக்களுக்கு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கணும், மக்களுக்கு நல்ல ஒரு வித்தியாசமான, மக்களுக்கு தொலைநோக்கு பார்வை இருக்கக்கூடிய, சட்டம் ஒழுங்குக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஆட்சி கொடுக்கணுங்கன்னா, அதனால் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று அண்ணன் டிடிவி அவர்கள்ட்ட வேண்டுகோள் வைத்திருக்கின்றோம். நானும் வச்சிருக்கேன், அதே மாதிரி நிறைய பேர் வச்சிருப்பாங்க, வச்சிருக்கிறாங்க. அதனால் அண்ணன் அவர்கள் பரிசீலனை செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குங்கண்ணா. முதல்ல. இரண்டாவது, நாம் தேவையில்லாத சில விஷயங்களை குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி விரிவுபடுத்தப்பட்ட பொழுது ஏப்ரல் மாதம் உங்களுக்கு தெரியும், பத்தாம் தேதி ஒன்பது பத்து சென்னையில் இருந்தாங்க. அன்னைக்கு நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்டிஏவினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பாங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சென்னையில் உங்க முன்னாடி தான் சொன்னாங்க. ஸோ அதன் பிறகு அமித்ஷாஜி அவர்களை பொறுத்தவரை நிறைய நேரம் கொடுத்து தமிழகத்துக்கு வர்றாங்க. எத்தனை முறை மதுரை, அதன் பிறகு திருநெல்வேலி, அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்களை டெல்லியில் தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து இரண்டு மூன்று மணி நேரம் நேரம் செலவழித்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அமித்ஷாஜி அவர்களை பொறுத்தவரை மிக உறுதியாக இருக்கிறாங்க, தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாற்றம் வர வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இங்கே வரணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதனால் எந்த தேவையில்லாத குழப்பமும் வேண்டாம், நிச்சயமாக தமிழகத்திலே நல்ல ஒரு மாற்றம் நடக்கும். அதே நேரத்தில் அண்ணன் டிடிவி அவர்களும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் தங்களுடைய எடுத்திருக்கக்கூடிய முடிவுகளை நிச்சயமாக மறுபரிசீலனை செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை ஒரு புறம் எனக்கு இருக்கு. காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அவர்களுடைய நடவடிக்கை. டிடிவி அண்ணன் எந்த சீட்டுமே வேண்டான்னு கூட்டணிக்கு வந்தாங்க. நாமளே கூட்டணியில் இருக்கும்போது கட்சியை டிமாண்ட் பண்ணுவாங்க, சீட்டு கேட்பாங்க. எதுவும் இல்லாமல் வந்தவங்க அண்ணன் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு சாதாரண அரசியல்வாதி கிடையாது. நம்முடைய பாரத திருநாட்டில் எத்தனை அரசியல்வாதிகள், முன்னாள் முதலமைச்சர்கள் ஒரு எலெக்ஷன்ல சிம்பல் இல்லாம இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டாக எத்தனை பேர் போட்டி போட்டிருப்பாங்க? எனக்கு தெரிஞ்சு இந்திய அரசியல் சரித்திரத்தில் யாரும் கிடையாது. அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் மட்டும்தான். ஏன்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவின் மீது இருக்கக்கூடிய அன்புக்காக அன்னைக்கு அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டாக போட்டி போட்டாங்க ராமநாதபுரத்தில். அது உங்களுக்கு தெரியும். அதனால் அப்படிப்பட்ட பெரிய உள்ளம் கொண்டவர்கள், நல்ல மனிதர்கள் நிச்சயமா பரிசீலனை செய்வாங்க. அதனால் இப்பவே தேவையில்லாம குழப்பி வேறு வேறு யூகங்களுக்கு விடை கொடுத்து நாங்கள் பதில் சொன்னால் அது நல்லா இருக்காதுங்கண்ணா.
இல்ல, மூணு மாதம்.
இந்த என்டிஏ கூட்டணியில துரோகம் தலைவிரித்து ஆடுகிறதுன்னு டிடிவி தினகரன் நேற்று பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு.
இவ்வளவு நாள் நாங்க பொறுத்து இருந்தோம், இவ்வளவு நாள் நாங்க பொறுத்து இருந்தோம், ஆனா துரோகம் தலைவிரித்து ஆடுது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ஆனால் அண்ணன் டிடிவி அவர்களை பொறுத்தவரை காட்டுமன்னார் கோவிலில் நேற்று சாயங்காலம் பத்திரிகை நண்பர்களை பார்த்து பேசினாங்க. அதுக்கு நான் பதில் சொல்வது சரியா இருக்காதுங்கன்னா அண்ணன் சில கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்க. அதையெல்லாம் கூட இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் அதெல்லாம் பார்ப்பாங்க, பேச வேண்டிய நேரத்தில் பேசுவாங்க. அதே நேரத்தில் எனக்கு தெரியும் அண்ணன் ஜி ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள், பத்திரிகையில் நிறையா யூகங்கள் போட்டிருக்கீங்க. மக்கள் தலைவர் ஐயா ஜி கே மூப்பனார் அவர்களுடைய சமாதிக்கு நாம் எல்லாம் சென்றிருந்த பொழுது அன்னைக்கு எனக்கு தெரியும் அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள் அண்ணன் டிடிவி அவங்ககிட்ட தொலைபேசி மூலமா பேசினாங்க. அதனால பிரச்சனை எங்கேயுமே கிடையாதுங்க, நான் இந்த நிகழ்ச்சி கூப்பிடல அப்படின்னு இல்லை, அது எல்லாம் கூட அங்கங்க அது சார்ட் ஆயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை வலிமையடைந்து வருகிறது. இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாங்க. ஸோ எல்லோரும் வேலை செய்யறாங்க.